தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர், தமிழ் தேசிய ஆசான், தமிழ் தமிழர்கள் தமிழ் தேசியம் என்று வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு ஒப்பற்ற தலைவர், தமிழரா திராவிடரா என்ற கருத்தரங்கத்தில் கருத்தியல் ரீதியாக யார் தமிழர்கள், யார் திராவிடர்கள், திராவிடர்கள் தமிழர்களுக்கு என்னெல்லாம் செய்தார்கள், என்னெல்லாம் கொடுமைகளாம் செய்து தமிழர்கள் என்ற அடையாளத்தை மறந்தார்கள், மறைக்கிறார்கள், மறைக்கப்பட்டார்கள் என்று கருத்தியலில் இதுவரை சமகாலத்தில் அவரை வெற்றி கொள்ள முடியாத ஒருவரை ஒருவராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் ஐயா பெ.மணியரசன் அவர்கள். தமிழ் தேசியத்தின் முடிசூடா மன்னன், தமிழ் தேசியத்தின் பேராசான் ஐயா பெ.மணியரசன் அவர்களுக்கு இனிய அகவை தின வாழ்த்துக்களை வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.